Hello friends, welcome to my channel SVA Water Plants and Herbals. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சேல் வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி சந்திரபாகா. இது ஒரு டிராபிக்கல் வெரைட்டி. 100 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் இது சேலுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வெரைட்டி ஐஸ்வர்யா. இதில் மூணே மூணு டியூபர் தான் இருக்குது. வேணுங்கிறாங்க சீக்கிரமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 100 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. நம்ம அடுத்த பார்க்க போகிற lotus காவேரி lotus. இதுவும் ஒரு டிராபிக்கல் வெரைட்டி தான். 100 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் சேலுக்கு இருக்குது. அடுத்த சேலுக்கு இருக்க lotus மஹிமா. இதுவும் ஒரு டிராபிக்கல் வெரைட்டி தான். 100 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் சேலுக்கு இருக்குது. நம்ம அடுத்து பார்க்க போகிற lotus தமோ lotus. இதுவும் ஒரு டிராபிக்கல் வெரைட்டி தான். 100லேருந்து 275 ரூபா வரைக்கும் சேலுக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் டியூபர் வாங்கிய எல்லாருக்கும் 3 water plants free. Water poppy பெல்லிவட் Mexican sword free friends. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பிளான்ஸ் பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.